கடந்த ஐந்து ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று மாலை சென்னை கொளத்தூரிலே கொளத்தூர் தொகுதிக்குட்பட்ட பெரம்பூர் பகுதியில் எங்களுடைய பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய மாநில தலைவர் அண்ணன் ஆம்ஸ்டாக் அவர்கள் படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார் இந்த படுகொலைக்கு நீதி கேட்டு இந்த தேசம் முழுவதும் போராட்டம் நடந்து கொண்டிருக்கிறது அண்ணன் ஆம்சாங் அவர்களுக்கு இறுதி அஞ்சலி செலுத்த வந்த பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய தேசிய தலைவர் தலைவர்ஜி மாயாவதி அவர்கள் இந்த கொலை வழக்கை சிபிஐக்கு மாற்றிவிட வேண்டும் இந்த தமிழக அரசுக்கு இந்த கொலையிலே பங்கு இல்லை என்றால் சிபிஐக்கு மாற்றி உத்தரவிட வேண்டும் உடனடியாக உத்தரவிட வேண்டும் என்று செய்தியாளர்களிடம் தெரிவித்திருந்தார் அந்த கோரிக்கை இன்றளவு கிடப்பில் போடப்பட்டிருக்கிறது மாறாக ஒரு மூத்த அமைச்சர் பகன்ஜி மாயாவதி அவர்களுடைய கோரிக்கை நக்கல் செய்கிறார் இந்த நேரத்தில் தமிழக அரசை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம் காவல்துறையின் மீது எங்களுக்கு நம்பிக்கை இல்லை சிபிஐ என்கொயரி அல்லது தேசிய புலனாய்வு அமைப்பு என்ற என்ஐஏ இந்த இன்று விசாரணையை வேறு விசாரணை அமைப்புகளுக்கு மாற்ற வேண்டும் என்று பகுஜன் சமாஜ் கட்சி மட்டுமல்ல தமிழகத்தில் இருக்கிற ஏறத்தாழ எழுபத்தைந்து சதவீத கட்சிகள் கோரிக்கை விடுத்திருக்கிறது ஏன் இதிலே தமிழக அரசு மௌனம் காக்கிறது என்று தெரியவில்லை காவல்துறையினர் இந்த படுகொலையிலே என்ன களமாடி இருக்கிறார்கள் என்று சாதாரண மக்கள் கேள்வி கொண்டிருக்கிறார்கள் காவல்துறையினருடைய நடவடிக்கை என்பது எங்களுக்கு தெரிய வேண்டும் கொலை நடந்து பதிமூன்று நாட்கள் ஆகிவிட்டது ஆனால் கொலைக்கான பின்னணி என்ன இது கூலிப்பறையுடைய கொலை என்றால் கூலி கொடுத்தது யார் இதுக்கு பின்னணியாக இருந்து செயல்பட்டது யார் மூளையாக இருந்து செயல்பட்டது யார் பணம் கொடுத்து செயல்பட்டது யார் என்ற கேள்விகள் எங்கள் நெஞ்சங்களிலே கொதிப்பாய் கொதிக்கிறது தமிழக அரசும் காவல்துறையும் காக்கிற மௌனம் எங்களை தமிழக அரசு மீதும் காவல்துறை மீதும் இந்த கொலைக்கு சந்தேகம் கொள்ள செய்கிறது இந்த எப்போதுமே வன்முறைக்கு எதிராகவும் சட்டமொழியை பாதுகாக்கவும் தன்னுடைய வாடாள் முழுவதும் போராடி அண்ணன் ஆம்சாங் அவர்களுக்கே இந்த நிலை என்றால் சாதாரண மக்களுடைய நிலை என்ன சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும் சாதாரண மக்களுடைய இந்த உயிர் பயம் என்று இன்றைக்கு தமிழகம் முழுவதும் இருக்கிறது இதற்கெல்லாம் இந்த தமிழக அரசு பதில் சொல்லி ஆக வேண்டும் உடனடியாக இந்த வழக்கை சிபிஐக்கு மாற்றி உத்தரவிட்டு இந்த படுகொலை வழக்கில் இருக்கிற உண்மைகளை வெளிக்கொணர்ந்து மக்களும் வெளிச்சம் போட்டு காட்ட வேண்டும் என்று பகுஜன் சமாஜ் கட்சி தன்னுடைய கோரிக்கை வெளிப்படுத்துகிறது இன்றைக்கு திருவள்ளூர் மாவட்டத்தில் இந்த ஆர்ப்பாட்டம் நடந்தேறியிருக்கிறது இது தொடக்கம் தான் நாளைக்கு செய்யூரிலே நடக்கிறது நாளை மறுநாள் கடலூர் மாவட்டத்தில் நடக்கிறது இது மட்டுமல்லாமல் இந்த தேசம் முழுவதும் போராட்டங்களால் நிறைக்க நிறைய போகிறது நாங்கள் எத்தகைய போராட்டத்துக்கும் தயாராக இருக்கிறோம் சிறை நிரப்பும் போராட்டத்திற்கு கூட நாங்கள் அஞ்ச மாட்டோம் என்று இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன் ஜெய்வி அதாவது நாங்க வந்து நியாயமான ஒரு விசாரணை வேணும் நேர்மையான விசாரணை வேணும்னு கேட்கிறோம் போலீஸ் வந்து எங்களை ஆசுவாசப்படுத்துறதுக்கு இது மாதிரி வேலையை செய்யறாங்க இது ஏதோ ஒரே ஒரு ஆளை வந்து கொலை பண்ணிட்டா ஒரு கொலை பண்ணிட்டா இது வந்து தீந்துருமா ஏறத்தாழ முப்பது பேர் அங்க வந்துதா சொல்றாங்க இதுக்கு பின்னாடி ஏதோ ரவுடி கூட்டம் கூலிப்படை கூட்டம் எல்லாம் நிறைய இருக்குதுன்னு சொல்றாங்க ஐயோ ஆளுங்கட்சி பிரமுகர்கள் அதுவும் இல்லாம எல்லா பெரிய கட்சிக்காரங்க நிறைய பேர் இருக்காங்க எங்களுக்கு இது உண்மை தெரியணும் நீங்க கொலைக்கு கொலை செஞ்சுட்டா ஒருத்தரை கொலை பண்ணிட்டா புரிஞ்சு போயிடுமா எங்களுக்கு திருப்தியில நாங்க ஆக மாட்டோம் எங்களுக்கு உண்மை தெரியணும் பொதுமக்களுக்கு உண்மை தெரியணும் அதுவரை எங்களுடைய போராட்டம் தொடரும் இதில் ஏதோ உள்நோக்கம் இருப்பதாக தெரிகிறது அவர்கள் செய்த என்கவுண்டரை நியாயப்படுத்துவதற்காக அந்த அந்த சிசிடிவி வெளியிடப்பட்டிருக்கிறது இவ்வளவு நாள் இவ்வளோ நாள் எங்கே ஏன் அது வெளியில்லை அவர்கள் இப்போது வந்து அடையாளம் காட்டுகிறாங்க இவன் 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 முதல்ல வந்தான் பைக்ல வந்தான் இதெல்லாம் இதெல்லாம் நீங்க பாத்துங்க எங்களுக்கு தேவை உதை கூட்டத்துடைய பின்னணி என்ன அதுதான் ஒரு மாபெரும் தலைவர் ஒரு ஒரு மாபெரும் தலைவருடைய படுகொலைக்கு இன்றைக்கு தமிழகம் வந்து ரொம்ப அமைதியா இருக்குதுன்னு நினைக்காதீங்க இது வந்து எங்களுடைய போராட்டம் வெவ்வேறு களங்களிலே இருக்கும் வெவ்வேறு தளங்களிலே இருக்கும் என்று தமிழக அரசை எச்சரிக்கிறோம் உளவு துறை ஃபெயிலியர் அல்லது உளவுத்துறை துரோகம் செய்திருக்கிறது உளவுத்துறைக்கு தெரியாமல் தமிழகத்தில் எதுவுமே நடக்காது உளவுத்துறை துரோகம் செய்திருக்கிறது அண்ணன் அவர்கள் சட்ட ரீதியாக சாமானிய மக்களுக்கு அடித்தட்டு மக்களுக்கு சட்ட ரீதியான பாதுகாப்பு அரணாக இருந்தவர் ஆம்சாங் என்பது பேர் மட்டுமல்ல எங்களுடைய பாதுகாப்பு